வடை மாஸ்டர் மோடி. அந்த பதினஞ்சு லட்சம் பணம் எங்கே? தமிழகத்துக்கு வந்த பிரதமர். சுட சுட போட்ட மூன்று வடைகள். தீயாய் பரவும் போஸ்டர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்களே உள்ளன. நாடாளுமன்ற தேர்தல் தேதி எப்போது வேண்டுமானாலும் அறிவிக்கப்படலாம் என்று அரசியல் ஆர்வலர்கள் பலரும் கூறி வருகின்றனர். இந்நிலையில் மத்தியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் ஆட்சியில் உள்ள பாஜக வரும் தேர்தலிலும் வெற்றி பெற்று ஆட்சியை அமைப்பதில் தீவிரம் காட்டி வருகிறது. அதே சமயத்தில் பாஜகவை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வியூகம் வகுத்து வருகின்றன. இதற்காக பல்வேறு கட்சிகள் சேர்ந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கியுள்ளது. காங்கிரஸ் தலைமையில் அமைந்துள்ள இந்த கூட்டணி இந்திய மக்களிடையே பெரும் வரவேற்பினை பெற்றுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்கள், தேர்தல் கருத்து கணிப்பு நடத்துதல், அதன் முடிவுகளை வெளியிடுதல் என தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. இவ்வாறு வெளியாகும் கருத்து கணிப்புகள் அனைத்துமே தென் மாநிலங்களில் பாஜக வெற்றி பெற வாய்ப்பே இல்லை என்பதை திட்டவட்டமாக கூறுகின்றன. இதில் கேரளா மற்றும் தமிழகத்தில் ஒரு தொகுதியில் கூட பாஜக வெற்றி பெற வாய்ப்பே இல்லை என பல்வேறு கருத்து கணிப்புகள் சொல்கின்றன. இவ்வாறு தமிழகத்தில் திமுக கூட்டணி மிகவும் வலுவாக இருந்து வரும் நிலையில் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் திமுகவினர் வித்தியாசமான முறையில் பிரச்சாரம் நடத்தி வருகின்றனர். இதில் திருப்பூர் மாவட்டத்தில் கோடாங்கி வேடமணிந்து உடுக்கையடித்து திமுக நாற்பதற்கு நாற்பது தொகுதிகளும் வெற்றி பெறும் என பிரச்சாரம் செய்யப்பட்டது. இந்த விசித்திரமான பிரச்சாரம் பொதுமக்களிடையே சிறப்பான வரவேற்பை பெற்றது. இது தொடர்பான வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி வரும் வேளையில் பிரதமர் மோடியை விமர்சிக்கும் வகையில் பல விதவிதமான பிரச்சாரத்தை திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் செய்து வருகின்றன. அந்த வகையில் தற்போது சமூக வலைதளங்களில் பிரதமர் மோடியை விமர்சிக்கும் வகையில் போஸ்டர் ஒன்று வைரலாகி வருகிறது. இந்த போஸ்டரில் இந்திய பிரதமர் மோடி வடை சுடுவதை போன்ற படங்களோடு சில வாசகங்கள் இடம்பெற்றுள்ளன. அதில் வடை ஒன்று என குறிக்கும் வகையில் வங்கி கணக்கில் பதினைந்து லட்சம் போடுவேன் என உள்ளது. அடுத்த வடை இரண்டை குறிக்கும் வகையில் மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வருவேன் என உள்ளது. பிறகு வடை மூன்றை குறிக்கும் வகையில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்குவேன் என உள்ளது. இது போன்ற வாசகங்களுடன் பிரதமர் மோடியை விமர்சிக்கும் வகையில் போஸ்டர்கள் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே திமுக சுற்றுச்சூழல் அணி சார்பில் சென்னை ஆர்கே நகர் பகுதியில் ஒரு விசித்திரமான பிரச்சாரத்தை நடத்தியிருந்தார்கள். இந்த பிரச்சாரத்தில் கலந்து கொண்டவர்கள் இந்திய பிரதமர் மோடியின் முகமூடியை அணிந்து கொண்டு தங்கள் கைகளின் ஆள்காட்டி விரலில் வடையை மாட்டிக்கொண்டு சென்றபடி ஆர்கே நகர் பகுதியில் உள்ள கடைகளில் பிரச்சாரம் செய்திருந்தனர். அப்போது பொதுமக்களிடம் தாங்கள் எடுத்துச் சென்ற வடைகளை கொடுத்துவிட்டு, இத்தனை காலம் வடை வடையாய் சுட்டுக் கொண்டிருக்கும் மோடிக்கு இனியும் வாக்களித்து விடாதீர்கள் என்றும், ஏற்கனவே அவர் சுட்ட வடைகளை உண்ணவே ஆட்கள் இல்லை என்றும் மோடியை கடுமையாக விமர்சிக்கும் விதத்தில் பிரச்சாரம் செய்திருந்தனர். இந்த விசித்திர பிரச்சாரத்தை பார்த்த பொதுமக்கள் பலரும் சிரித்தபடியே வரவேற்பு கொடுத்துள்ளனர். இந்த சம்பவம் நடந்து சில தினங்களே ஆன நிலையில் மறுபடியும் மோடி வடை சுடுவதை போன்ற பிரச்சார போஸ்டர்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.